ரொம்பலாம் வேணும்னு இல்லை, சும்மா கொஞ்சோண்டு பறிச்சுட்டு போனால் போதும். நான் வந்து பர்மனெண்ட்டாக இங்கேயே இருந்துடலாங்கிற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கேன். நம்ம ரெசிடென்ட்ஸ் மட்டும் கொஞ்சம் கொஞ்சோண்டு தயார் பண்ணிக்கிட்டோம்னாக்க நம்ம இங்கேயே இருந்தோம்னா ஆடு மாடு கோழி ஒருங்கிணைந்த பண்ணையமாக நம்ம அதை பண்ணலாம். ஒரு சின்ன நாட்டு மாடு மட்டும் நம்மளோட பால் தேவைக்கு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ரெண்டு ஆடு, ரெண்டே ரெண்டு, ரொம்பலாம் வேணாம், ரெண்டு ஆடு ஒரு 10 கோழி நம்மளே வந்து காலையில் ஆனால் வந்து கோழிலாம் இப்பயும் வச்சுக்கலாம். முன்னாடி வச்சுருந்தோம், கூண்டுக்குள்ளரே அடைச்சி போட்டு வச்சுருந்தோம். அது அவ்வளோ ஹெல்த்தியாக இல்லை, நல்லா பராமரிக்க முடியல. இப்போ வேற ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம், வந்து அது பண்ணணும். ரொம்ப வேண்டாம், ஒரு 10 கோழி நமக்கு வீட்டுக்கு முட்டைக்கு நம்ம இங்கேயே இருந்தோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். மேய்ச்சல் முறையில் நம்ம பண்ணலாம். ஒரு ஒரு சமயம் தோணும், நல்லா அதை பண்ண பார்த்துக்கிற மாதிரி யாராவது ஆள் இருந்தால் வந்து குத்தகைக்கு போல் கொடுத்துடலாம், அவங்க வந்து செய்வாங்க எல்லாமே, எல்லாம் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து ஒத்தே வரமாட்டேங்குதுங்க. அது எப்படின்னாக்கா கரண்ட் பில் கட்டணும். ஆனால் இப்போ பொழுதன்னைக்கும் அவங்க ஒரு 2 பேர், அப்படி இல்லை 2 பேர் இருந்து இங்கே வந்து ஒரு கணவன் மனைவியாக ஏஜ்டு பீப்புள்ஸாக இருக்கணும். ஏன்னா உள்ள சாமியெல்லாம் வச்சுருக்கோம். அதனால் வந்து உள்ளேயே இருந்து பார்த்துக்கிற மாதிரி யாராவது கிடைச்சா கூட நம்ம வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி நான் பார்த்துட்ருக்கேன்.